مولاي صل وسلم دائما أبدا على
السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. من عمل صالحا من ذكر أو أنثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة ولنجزينهم أجرهم بأحسن ما كانوا يعملون. صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குவோமாக. அல்லாஹுவின் அன்பும் அருளும் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் சத்திய வழியை சார்ந்து வாழ்ந்த சமுதாயத்தினர் அனைவர் மீதும் இறைவனின் நல்லருள் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹுவின் பெருங்கிருபையால் மாதர்குலத்து மாணிக்கங்கள் தொடரில் சுமார் 25 பெண்களை நாம் இதுவரை பார்த்திருக்கிறோம். சமுதாயத்தின் முன்னோடி பெண்கள், மார்க்கத்திற்கு பணியாற்றிய பெண்கள், அல்லாஹ் ரசூலின் நெருக்கம் பெற்ற பெண்கள், தக்வா, இறையச்சம் இவைகளிலெல்லாம் சிறந்து விளங்கிய பெண்கள், உலக பெண்களுக்கு முன்மாதிரியானவர்கள், சஹாபிய பெண்மணிகள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய குடும்பத்து பெண்கள், மனைவிமார்கள், மகள்கள் என்றெல்லாம் சரித்திரத்தின் பதிவுகளில் நீங்காத இடம்பெற்ற அந்த உத்தமிகளின் வாழ்க்கையிலிருந்து நமக்கு தேவையான நல்ல படிப்பினைகளை பார்த்தோம். இன்றும் ஒரு பெண் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவியாக வாழும் பெரும் பாக்கியம் பெற்ற உலக முஸ்லிம்களின் தாயான உம்மு ஸலமா ரதியல்லாஹு அன்ஹா. உம்மு ஸலமா அம்மையார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய மனைவிமார்களில் நன்கு வயதானவர், பழுத்த அனுபவம் உள்ளவர், நல்ல ஆலோசனை சொல்லும் தகுதியும் திறனும் பெற்றவர், வாழ்க்கையின் போராட்டங்கள் நிறைய சந்தித்து வெற்றி பெற்ற பெண்மணி உம்மு ஸலமா ரதியல்லாஹு அன்ஹா.
உம்மு சலமா ரதியல்லாஹு அன்ஹா போன்ற பெண்மணிகளின் பெயர்கள் கூட இப்போதெல்லாம் பெண்களின் பெயர் பட்டியலிலே பார்ப்பது அரிதாகி வரும் சூழ்நிலையில் நாம் சரித்திரத்தில் தடம் பதித்த அந்த பெண்மணியின் வரலாற்றின் வைர வழிகளில் கொஞ்சத்தை நாம் இப்போது சிந்திக்க இருக்கிறோம். ஆரம்பத்திலேயே தங்களின் சிறிய தந்தை மகன் அபூ சலமா என்பவரை திருமணம் செய்திருந்தார். உம்மு சலமா, அபூ சலமா அற்புதமான தம்பதி. மார்க்கத்தினுடைய நெறிமுறைகளை பேணி வாழும் இந்த தம்பதி இஸ்லாத்தினுடைய துவக்க காலகட்டத்தில் வெளிப்படையாக குர்ஆன் ஓத முடியாத தடுக்கப்பட்ட போது, வெளிப்படையாக தொழுகை உள்ளிட்ட இபாதத்துகள் தடுக்கப்பட்ட போது, நிம்மதியாகவும் இஸ்லாமிய கோட்பாடுகளின்படியும் வாழத் தலைப்பட்டு அபிசீனியாவிற்கு ஹிஜ்ரத்து போனவர்களில் இந்த ஜோடியும் அடங்குவர். அங்கிருந்து மதீனாவிற்கும் ஹிஜ்ரத்து வந்தவர்கள். இப்படி இரண்டு ஹிஜ்ரத்தின் பெருமைக்குரியவர் உம்மு சலமா ரதியல்லாஹு அன்ஹா. முதல் கணவர் அபூ சலமா ரதியல்லாஹு அன்ஹாவோடு அற்புதமாக வாழ்ந்து வரக்கூடிய ஒரு தருணம். ஹபஷாவிலே இருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத்திற்கான அனுமதி கிடைத்ததற்கு பிறகு கணவர் அபூ சலமா உம்மு சலமா ரதியல்லாஹு அன்ஹாவை தனியாக கைக்குழந்தையோடு வாகனத்தில் ஏற்றி ஹிஜ்ரத்திற்கு அனுப்பி வைப்பார்கள். அபூ சலமாவுக்கான சோதனை, அவர்கள் தனியாக போய்விட்டார்கள். வரலாற்றின் முக்கிய பதிவு ஒன்று, இந்த அம்மாவுடைய கணவர் அபூ சலமா தான் ஹிஜ்ரத் வரலாற்றில் மதீனாவில் நுழைந்த முதல் சஹாபி. அதற்கு பின்னால் அனுமதி கிடைத்ததற்கு பிறகு உம்மு சலமா அம்மையார் போகிறார்கள். கூட கை குழந்தை ஒட்டகத்திலே போய்கொண்டிருக்கிற போது அவர்களுடைய கோத்திரத்தை சார்ந்தவர்கள் தடுத்தார்கள். இந்த பெண்ணை தனியாக ஒரு இடத்தில் வைத்து விட்டார்கள், போகக்கூடாது என்று சொல்லி. குழந்தையை தனியாக பிரித்தார்கள். யோசித்து பாருங்கள், கணவர் ஒரு பக்கம், குழந்தை ஒரு பக்கம், மனைவி உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு பக்கம். ஒரு வருஷ காலம் மக்காவினுடைய காஃபிர்களின் கண்ட்ரோலில் இருந்த இவர்கள் மதீனாவிற்கு ஹிஜ்ரத்து போக முடியவில்லை. தினந்தோறும் அவர்கள் இருக்கக்கூடிய இடத்தின் ஒரு முச்சந்தியிலே வந்து நின்று அழுவதும் அல்லாவிடத்திலே துவா செய்வதும், மதீனாவுக்கு போகக்கூடியவர்களை பார்த்து பார்த்து பெருமூச்சு விட்டு அங்கே போவதற்கு ஆசைப்பட்டதுமாக நாட்கள் கடந்து ஓராண்டு காலத்திற்கு பின்னால் உறவினர் ஒருவர் பார்த்துவிட்டு அவர்களின் கோத்திரத்தை சார்ந்த அந்த தலைவர்களிடம் போய், மிஸ்கினான இந்த பெண்ணை பார்த்தால் உங்களுக்கு இரக்கம் வரவில்லையா?
குழந்தையை பிரித்து தாயை பிரித்து தனியாக வைத்திருக்கிறீர்களே, நீங்கள் அந்த அளவுக்கு கொடூர மனம் கொண்டவர்களா? என்ன பாவம் செய்தாள் இந்த பெண்? அவள் விரும்புகிற மதீனாவிற்கு அவள் போவதை அனுமதிக்க வேண்டியது தானே, அவள் கணவர் அபூ சலமா அங்கு இருக்கிறாரே, போக அனுமதிக்க வேண்டியது தானே என்றெல்லாம் வந்து சொல்லியதற்கு பிறகு கடைசியாய் மீண்டும் அனுப்பி வைத்தார்கள். குழந்தையோடு வாகனத்தில் அமர்ந்து மதீனாவை நோக்கி அப்போதுதான் எல்லையை கடக்கிறார்கள். தன்னையும் என்ற ஒரு இடம், தன்னையும் இடத்திற்கு வருகிற போது யாரும் இல்லை, தனியாக பெண், தனியாக குழந்தை, அதுவும் பாலைவன பயணம் சாத்தியப்படுமா? எல்லா விதமான வழிப்பறி கொள்ளைகள் தொடங்கி சமூக விரோதங்கள் அத்தனையும் நடைபெற்று கொண்டிருந்த ஒரு காலத்தில் ஒரு பெண் தனியாக போவது சாத்தியமில்லை. உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் தூரத்தில் தன்ஈமிலே ஒரு உருவத்தை பார்க்கிறார்கள். யார் என்று அருகில் போய் பார்த்தால் உஸ்மான் இப்னு அபி தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு. ஹலீஃபா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அல்ல இவங்க, இவர்கள் ஹஜ்ரத் உஸ்மான் இப்னு அபி தல்ஹா சொல்லுகிறார்கள். பார்த்தவுடன் அவர்கள் கேட்டார்கள், நீங்களா உம்மு சலமாவா? என்ன என்ன எப்படி எங்கு தனியாக வந்தீர்கள்? இல்லை, நான் மதீனா போறேன். யார் துணை? யாரும் இல்லை. கடைசியாக யோசித்து கூட துணைக்கு வருகிறார் இந்த சஹாபி. அற்புதமாக வழிநடத்தி வாகனத்தை இழுத்து கொண்டு மதீனாவின் எல்லை வரை கொண்டு போய் விட்டு அவர்களை காலம் முழுக்க நினைவு கூர்ந்து உம்மு சலமா அம்மையார்கள் சொல்லுவார்கள், அரபகத்திலேயே அரபு மக்களிலேயே அந்த வாலிபரை போல சங்கையானவர் யாரும் இல்லை. ஒரு பெண்ணை பாலைவன பெருவழியில் தனியாக அழைத்து கொண்டிருக்கிற போது, போகிற போது பேண வேண்டிய மிக அற்புதமான ஒழுக்கங்களை ஒழுங்குகளை பேணிய அவரை விட சங்கையாக அரபு நாட்டிலேயே எந்த வாலிபரையும் நான் பார்க்கவில்லை என்பார்கள் உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. ஒரு வழியாய் மதீனா போய் சேர்ந்து விட்டார்கள். கணவரோடு தஞ்சமடைந்தும் விட்டார்கள். கணவரும் மனைவியும் குழந்தையுமாய் போகிற அற்புதமான ஒரு வாழ்க்கை பயணம். இங்கிருந்துதான் ஏராளமான திருப்பங்கள் பெண்ணுக்கு ஏற்படுகிறது. அடிக்கடி உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இப்படி சொல்லுவதுண்டு, என்னுடைய குடும்பம் ஹிஜ்ரத்திலே அனுபவித்ததைப் போல கஷ்டத்தை யாரும் அனுபவிக்கவும் இல்லை. அப்படி ஒரு இக்கட்டான பயணத்தில் இந்த உஸ்மான் இப்னு அபி தல்ஹா கிடைத்ததைப் போல அரபகத்தில் சங்கையான எந்த வாலிபரும் இல்லை. ஹைர், அல்லாஹுடைய சோதனை திருப்பம் பாருங்கள். கணவர் அபூ சலமா உஹதிலே கலந்து கொள்ளுகிறார், காயம்படுகிறது. உஹதிலே இருந்து திரும்பி வந்ததற்கு பிறகு அதே ஆண்டின் ஜமாதுல் ஆஹிர் மாதத்தில் ஹிஜ்ரி 3ஆம் ஆண்டு உஹது யுத்தம் நடந்த ஆண்டு வஃபாத்தாகிவிட்டார்கள்.
அவர்கள். இங்கே இன்னொரு செய்தியும் இதற்கு முன்பே தெரிய வேண்டும். என்னவென்றால், ஒரு நாள் கணவர் அபூ சலமா உயிரோடு இருந்தபோது வீட்டுக்கு வந்தார்கள். வந்தவர்கள் மனைவியை பார்த்து சொன்னார்கள், உம்மு சலமா, ஒரு செய்தி சொல்லட்டுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்றைக்கு சபையில் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தார்கள் ஒரு நபிமொழி, லா யுசீபு அஹதம் மினல் முஸ்லிமீன முஸீபத்துன் ஃபயஸ்தர்ஜிஉ இன்த முஸீபத்திஹி. முஸ்லிம்களில் யாருக்காவது ஏதேனும் தீங்கு ஏற்பட்டால் அந்த தீங்கு சம்பவிக்கக்கூடிய நேரத்தில், அந்த தீங்கை சந்திக்கிற நேரத்தில் இப்படி அவர் சொன்னால், அல்லாஹும்ம அஜிர்னி ஃபி முசீபத்தி வஹ்லுஃப் லி கைரம் மின்ஹா. யா அல்லாஹ், இப்போது ஏற்பட்டிருக்கிற இந்த முசீபத்திலே இருந்து எனக்கு நீ விடுதலை தருவாயாக, இதைவிட சிறந்ததை எனக்கு பகரமாக தருவாயாக. இது ஒரு நல்ல துவா. அதாவது எல்லா இடத்திலையும் துன்பங்கள் துயரங்கள் சம்பவிக்கின்ற அத்தனை இடத்துலையும் இதை பேசலாம். ஏதாவது இழப்புகளை சந்திக்கிற போது இப்படி சொல்லலாம். என்னன்னா, இப்போது ஏற்பட்டிருக்கிற இதில் இருந்து எனக்கு முழுமையாக விடுதலை கொடு, இந்த ஏற்பட்டிருக்கிற இழப்பை விட எனக்கு சிறந்ததை கொடு. அல்லாஹும்ம அஜர்னி ஃபி முசீபத்தி வஹ்லுஃப்னி கைரம் மின்ஹா. இந்த அற்புதமான துஆவை சொன்னார்கள் அபூ சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். இந்த ஹதீஸை அப்படியே மனப்பாடம் பண்ணிக்கிட்டாங்க உம்மு சலமா அம்மையார். சொல்றாங்க அவங்களே, வக்கத் ஹஃபில்து மின்ஹு தாலிகல் ஹதீஸ், இதை நான் மனப்பாடம் பண்ணிக்கிட்டேன். கொஞ்ச நாள் கழிச்சு அபூ சலமா ரலியல்லாஹு அன்ஹா இதுக்கு பிறகுதான் வஃபாத்தானாங்க. உஹதிலே பட்ட காயத்தின் பயனாய் அந்த ரணம் ஆறாமல் அப்படியே அவர்கள் வஃபாத்தாகி விட்டார்கள். வஃபாத்தானக்கப்ப என் கணவர் எனக்கு சொல்லிக் கொடுத்த அதே துஆவை நான் ஓதினேன். அல்லாஹும்ம அஜிர்னி ஃபி முஸீபத்தி வஹ்லுஃப் லி கைரம் மின்ஹா, எனக்கு ஏற்பட்ட இந்த இழப்பில இருந்து நிவாரணம் தா, இதைவிட சிறந்ததை எனக்கு தா என்று சொல்லிவிட்டு நான் வந்து விட்டேன். அதற்கு பிறகு இத்தாவிலே இருந்தேன். இத்தா முடிந்தது. நிறைய பேர் பெண் கேட்டார்கள், நிறைய பேர் மறுமணம் செய்து கொள்ள சொன்னார்கள். நான் குழந்தைகள் நிறைய உடையவள், நான் கல்யாணம் செய்யலை. கடைசி அபூபக்கர்லான்னு வந்து பெண் கேட்டாங்க, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு. நான் சம்மதம் சொல்லலை. உமர் ரலியல்லாஹுன்னு கேட்டாங்க, சம்மதம் சொல்லலை. இப்படி இருக்கிற போது அல்லாஹுவின் உத்தரவு வந்தது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு. என்னன்னு தெரியுமா? 4 குழந்தைகளை வைத்திருக்கக்கூடிய வயதான பெண், அப்பவே 40 வயதை தாண்டிட்டாங்க. 4 குழந்தைகளுக்கு தாயாக இருக்கிற உம்மு சலமாவை நபியை நீங்க கல்யாணம் பண்ணிக்கங்கன்னு அல்லாஹுடைய உத்தரவு கிடைக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மு சலமாட்ட கேட்குறாங்க, நான் திருமணம் செஞ்சுக்கிறேன். எல்லாத்துட்டையும் மறுத்த மாதிரி ரசூலுல்லாட்டையும் சொல்லிட்டாங்க, இல்லை ஒத்து வராது, நான் உங்களை கல்யாணம் பண்ணல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்ப கேட்டார்கள், ஏன்?
யா ரசூலல்லாஹ், நீங்கள் என்னை விரும்பி நான் மனைவியாக ஆகிறதை விட பெரும்பாக்கியம் வேற எனக்கு ஒன்றும் இல்லை. ஆனாலும் என்கிட்ட சில விஷயங்கள் இருக்குது, ஒரு 3 செய்தி இருக்குது. இந்த 3 என்கிட்ட உள்ள மிக முக்கியமான திருமணத்திற்கு தடையாக இருக்கிற விஷயங்கள். என்னென்ன சொல்லு சொன்னாங்க. நான் ரொம்ப ரோஷக்கார பெண்மணி, சீக்கிரமாக ரோஷம் வந்துடும், அதிகமான ரோஷம் உள்ளவள். அதனால் நான் உங்களை திருமணம் செஞ்சு உங்களுடைய ஹக்கில் உங்களுக்கு செய்ய வேண்டியவைகளில் செலுத்த வேண்டியவைகளில் ஏதேனும் குறையை ஏற்படுத்தியவளாக ஆகி அல்லாவின் வேதனைக்கு ஆளாகக்கூடியவளாக நான் ஆக விரும்பலை. இது ஒன்று. சரி, செல்லாசன் கேட்டாங்க. அடுத்தது என்ன? ரெண்டாவது சொன்னாங்க, எனக்கு வயசாயிருச்சு, திருமணம் செய்யக்கூடிய அளவுக்கும் உங்களை மகிழ்வுபடுத்தக்கூடிய அளவுக்கும் எல்லா விஷயத்திலையும் நான் ஒரு இளவயது பெண் அல்ல, நான் வயசானவோ. சரி, அடுத்தது மூன்றாவது சொன்னார்கள், நான் ஒரு பெரிய குடும்பத்தை உடையவள், 4 குழந்தை, எத்தீமான 4 குழந்தைகளை கையில் வச்சுருக்கேன். நீங்கள் என்னை கல்யாணம் பண்ணுறப்ப இந்த 4 குழந்தைகளும் என்னோட தான் இருக்கும், பெரிய சிரமங்களை நான் கொடுக்க விரும்பலை. இந்த 3 காரணங்களால் விட்டுருங்க, நான் கல்யாணம் பண்ணலன்ட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த 3க்கும் பதில் சொல்கிறாங்க. என்ன முதல் விஷயம், உனக்கு ரோஷம் அதிகமாக வரும் இல்லையா? திருமணம் போதே நான் துவா செய்து விடுவேன், உனக்கு ரோஷம் போயிடும். இயல்பாக உள்ளதை தவிர கூடுதலாக உன்னிடத்தில் இருக்கிற அதிகமான ரோஷம் அது போயிடும், விட்டுரு. சரி, ரெண்டாவது செய்திக்கு பதில், நான் வயசானவோ. ஸல்லல்லாஹு சொன்னாங்க, நான் மட்டும் என்ன, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் வயதானவர்கள் தானே, ஏறத்தாழ 57 58 வயசுல இந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு இந்த திருமணம் நடக்குது. ஸல்லல்லாஹு சொன்னாங்க, நானும் வயசானவன் தான். மூணாவது செய்தி ஒன்று சொன்னையே, நான் குடும்பம் உடையவள், 4 எத்தீமான குழந்தைகள் கையில் வைத்திருக்கிறேன். இல்லை, இனிமேல் அது என்னுடைய குழந்தைகள், முடிந்துவிட்டது. மூன்றுக்கும் தெளிவான பதில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டார்கள். சொன்னதற்கு பிறகு அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சம்மதம் தெரிவித்து விட்டார்கள். உம்மு ஸலமா ரலியல்லாஹு அன்ஹா மிக அற்புதமாக திருமணம் நடந்தது. அழகான ஜோடியாக உம்மு ஸலமா ரலியல்லாஹு அன்ஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு வாழ்ந்தார்கள். அந்யோன்யமான ஒரு வாழ்க்கை அவர்களுக்கு இருவரிடத்தில் இருந்தது. ஒரு தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மடியில ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு உட்கார்ந்திருக்காங்க. இந்த பக்கம் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா உட்கார்ந்திருக்காங்க.
எல்லாம் அருகில் இருக்கிறாங்க. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா, ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு, ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு எல்லாம் பக்கத்தில் இருக்கிறப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையெல்லாம் வைத்துக்கொண்டு ஒரு துவா ஓதுனாங்க. குர்ஆன்ல வரக்கூடிய ஒரு வார்த்தை, வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு அலைக்கும் அஹ்லல் பைத் இன்னஹு ஹமீதும் மஜீத். அல்லாஹுவுடைய பேரருளும் அவனுடைய பரக்கத்துகளும் நபியின் குடும்பமாகிய உங்கள் மீது உண்டாவதாக அப்படின்னு சொல்லிட்டாங்க. தூரமாக உட்கார்ந்துருந்தாங்க உம்மு ஸலமா ரலியல்லாஹு அன்ஹா. அவங்களுக்கு பக்கத்தில் உம்மு ஸலமா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய மகள் ஜைனபு உட்கார்ந்துருந்தாங்க. ஜைனபுங்கிற பேரில் உம்மு சலமாவுக்கு ஒரு புள்ள இருக்கு. இந்த ஜைனபு தான் இந்த அறிவிப்பை நமக்கு கொடுக்குறாங்க. உம்மு ஸலமா ரலியல்லாஹு அன்ஹா அழுதாங்க மெதுவா. திடீர்னு மனைவி அழுகிறத பார்த்துட்டு ஸல்லல்லாஹு கேட்டாங்க, ஏன் அழுகிற உம்மு ஸலமா? இல்லை, உங்கள் குடும்பம் ஃபாத்திமா, ஹசன், ஹுசைன் இவங்களையெல்லாம் பக்கத்தில் வச்சுக்கிட்டு குடும்பத்தார் மீது அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தும் பரக்கத்தும் உண்டாகட்டும்னு சொல்கிறீங்களே, எங்களை விட்டுட்டீங்கல்ல, என்ன கல்யாணம் பண்ணீங்க, என் குடும்பம் உங்கள் குழந்தை என் குழந்தைன்னுலாம் சொன்னீங்க, எங்களை விட்டுட்டீங்கல்ல. ஸல்லல்லாஹு பதில் சொன்னாங்க, யார் சொன்னது விட்டேன்னு? நான் இங்கே பக்கத்தில் இருக்கிறதுனால மடியில் உட்கார்ந்துருக்கிறவங்களுக்கு மட்டுமெல்லாம் சொல்லலையே. அஹ்லல் பைத் என்றால் நபியின் குடும்பம் என்று பொருள். உம்மு சலமா, நபியின் குடும்பத்துக்குள் நீயும் அடக்கம் உன் பிள்ளைகளும் அடக்கம் என்று பதில் சொல்வார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ரொம்ப பிரியம் வைத்திருந்தார்கள் உம்மு சலமா அம்மையார் மீது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு ஒரு பழக்கம் இருந்தது என்னென்னா, அசர் தொழுதுட்டு அப்படியே மக்ரிபுக்குள்ள ஒரு ரவுண்டு எல்லா பெண்களுடைய வீட்டுக்கும் போய் வருவாங்க தங்களுடைய மனைவிமார்கள்ட்ட. ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறது உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹாட்ட, கடைசி வீடு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாட்ட. இதை சொல்றது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. முதல்ல உம்மு சலமா வீட்டுக்கு போவாங்க, அதுக்கப்புறம் இந்த வீடு இந்த வீடு இந்த வீடுன்னு வருவாங்க. ஒரு ரவுண்டு வரும்போது கடைசியாக மக்ரிபுக்கு முன் என் வீடாக இருக்கும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க. ஏன் உம்மு சலமா அம்மையா வீட்டுக்கு ஃபர்ஸ்ட் போனாங்கன்னா, இருக்கிற மனைவிமார்கள்லேயே அவங்க தான் வயசானவங்க. அப்போ பழுத்த அனுபவம், வயது இதெல்லாம் இருக்கிறதுனால அவர்களுக்கான முதல் மரியாதை. நான் இங்கே நிறுத்துறேன், நீங்கள் கொஞ்சம் யோசிக்கணும். வீட்டினுடைய காரியங்களில் அதில் இதில் வயதான தாய்மார்கள் எப்பவும் முற்படுத்தப்படணும், அவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும். வீட்டில் தாயாக இருந்தாலும் சரி, மாமியாவாக இருந்தாலும் சரி, வயதான பெண்கள், முதிய பெண்கள் இருந்தால், மூதாட்டிகள் இருந்தால் மிக முக்கியத்துவம் அவர்களுக்கு தரப்பட வேண்டும். நவீன காலத்து பெண்கள் என்ன செய்கிறாங்கன்னா, அதையெல்லாம் ஒரு பெருசுன்னு ஒதுக்கிட வேண்டியது. நவீன காலத்து பெண்கள் அப்படி ஒதுக்கி வச்சுட்டு, பெரியவங்களையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு எதாக இருந்தாலும் இவங்களே செய்கிற மாதிரி இழுத்து போட்டுக்கிறது, அவர்களாகவே முன்னிலையில் நிற்பது. பெரிய பெண்களிடத்தில் உள்ள ஆலோசனையும் அவர்களின் பட்டறிவும் அனுபவமும் இளைய பெண்கள் வாங்கி கொண்டு செயல்பட்டால்தான் எந்த வகையிலையும் இருக்கும். இந்த உம்மு சலமா அம்மையாருடைய மஷூராவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே வாங்கினாங்க. உங்களுக்கு தெரியும், ஹுதைபியான்னு ஒரு இடத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தையும் சுமார் 1400 பேர் கொண்ட சஹாபிகளையும் இவங்களையெல்லாம் வந்து மக்காவுக்குள்ளே விடாமல் தடுத்து வச்சுட்டாங்க. மக்கா காஃபிர்கள் விடலை. மக்காவுக்குள்ளே தவாஃப் செய்யணும்னு நினைக்கிறாங்க, ஆனால் போக முடியல. எல்லாரும் ஹஜ்ஜுக்கு வந்திருக்கிறாங்க, எல்லாத்து கையிலையும் குர்பானி ஆர்டர் இருக்குது. ஹஜ்ஜு செஞ்சுட்டு தலைமுடி எடுத்துட்டு குர்பானி கொடுக்கணும். இந்த நிலைமையில வந்து இருக்கிறப்போ விடமாட்டேங்கிறாங்கன்னு எல்லாத்துக்கும் கடுப்பு. இந்த நிலைமையில உள்ள போறதுக்கு வழி இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒப்பந்தம் போட்டாங்க, இப்போ போக முடியாது. உம்மு ஸலமா ரலியல்லாஹு அன்ஹா என்ன பண்ணாங்க தெரியுமா? இரவு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு உறங்கி கொண்டிருந்த நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களோடு இரவு உறங்கி கொண்டிருந்த போது சொன்னாங்க, இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு இருக்கிறது. என்ன தீர்வுன்னா, நீங்கள் காலையில் எந்திரிங்க, நீங்கள் மொட்டை அடிச்சிருங்க, அவ்வளோதான், ஆட்டோமேட்டிக்காக எல்லாரும் தலைமுடி எடுத்துருவாங்க, திரும்பி போயிடலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எல்லாரும் திரும்பி போகணும், ஆனால் சஹாபாக்கள் கேட்க மாட்டேங்கிறாங்க, தோழர்கள் எப்படியாவது மக்காவுக்குள்ளே நுழையணுங்கிறாங்க, அடித்தடி சண்டைங்கிறாங்க, ரொம்ப வேகமாக இருக்காங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியலை அப்படின்னு கணவர் சொல்லுகிற போது அதை வாங்கிட்டு அற்புதமான ஐடியா. அதுதான் வயதும் அனுபவமும் சில நேரம் இருந்தால் நல்ல நல்ல ஆலோசனைகளை பெண்கள் கொடுப்பார்கள். அந்த மாதிரி ஆலோசனையை உம்மு ஸலமா ரலியல்லாஹு அன்ஹா கொடுத்தாங்க. என்னன்னு, நீங்கள் வந்து காலையில் எந்திரிச்ச உடனே தலைமுடி நீங்கள் எடுத்துருங்க, ஆட்டோமேட்டிக்காக எல்லாரும் தலைமுடி எடுத்துருவாங்க, எல்லாம் சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தார்கள். அதே போன்று எல்லோரும் திரும்பினார்கள். அல்லாஹ் இப்படி மக்காவுக்கு போகாம திரும்பினதுனால பல்லாயிரம் பேரின் இஸ்லாமுக்கு பின்னாலே அது காரணமாகிறது. மக்கா வெற்றி கொள்ளப்பட்டது. அது மாத்திரமல்ல, வெற்றி மேல் வெற்றியாக குவிந்தது. இந்த விஷயத்துல தான் இன்னா ஃபத்தஹ்னா லக ஃபத்ஹம் முபீனா என்கிற திருக்குர்ஆனுடைய வசனம் அந்த சூராவினுடைய பல்வேறு ஆயத்துக்கள் இறக்கி வைக்கப்பட்டது. சஹீஹுல் புகாரியினுடைய உலக புகழ் பெற்ற விரிவுரையாளர் அல்லாமா இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த உம்மு சலமா கொடுத்த மஷூராவை அவர்கள் பதிவு செய்துவிட்டு அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த விஷயம் ததுல்லு அலா உஃபூரி அக்லிஹா வ ஸவாபி ரஇஹா, இந்த உம்மு சலமாவினுடைய பக்குவம் பெற்ற அறிவும் சரியான ஆலோசனையும் உள்ள பெண் என்று நமக்கு இந்த நிகழ்ச்சி தெரிவிக்கிறது என்று சொல்வார்கள். நல்ல நல்ல சங்கையான பெண் ஹதரத் உம்மு சலமா ரலியல்லாஹு. ஏறத்தாழ இந்த உம்மத்திற்கு 380 ஹதீஸ் அறிவிச்சிருக்கிறாங்க. 3 4 5 எல்லாம் இல்லை, 380 ஹதீஸுகள் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா. நாம் அந்த ஹதீஸுகளை வந்து நகர்த்தி வைக்கவே முடியாதுங்கிற அளவுக்கு முக்கியமான சட்ட பிரச்சனைகள் உள்ள ஹதீஸு. இப்போ உதாரணமாக பார்த்தா சில வயதான பழுத்த பெண்கள் தான், கொஞ்சம் வயது கூடினவங்க தான் வெட்கமில்லாமல் சில விஷயங்களை அறிவிப்பு செய்ய முடியும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு மனைவிமார்களுக்கு இருந்த அந்யோன்யத்தை குறித்த பல செய்திகள் அதை வந்து மற்றவங்கெல்லாம் கூட அதிகமாக அறிவிக்கலை, உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அதிகம் அறிவித்திருக்கிறார்கள். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறோம், இது ஆழமாக போக வேண்டியதில்லை, உதாரணத்துக்கு சொல்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு வைத்த நிலையில் என்னை முத்தமிட்டார்கள்.
உம்மு ஸலமா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறார்கள். புகாரி முஸ்லிமில் எல்லாம் இந்த ஹதீஸ் இடம்பெற்றிருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இணைந்து குளித்ததை ஹதீஸாக பதிவு செய்திருக்கிறார்கள். இங்கே வேறு விதமான தவறான சிந்தனைகளுக்கு இடமில்லாமல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோடு வாழ்ந்த மனைவிமார்களில் ஒரு மனைவி மிக தெளிவாக இப்படி அறிவிப்பு செய்வதை அதன் வழியாக இந்த உம்மத்திற்கு கிடைக்கக்கூடிய பாடம் என்ற அடிப்படையில் நாம் பார்க்க வேண்டும். இது சாம்பிளுக்கு இந்த 1-2 ஹதீஸ் சொல்றோம். இந்த மாதிரி நிறைய ஹதீஸுகள் கணவன் மனைவிக்கு இடையிலே நடக்கின்ற, அது கூட இந்த உம்மத்துக்கு தெரிய வேண்டும் என்று இருக்கிற செய்திகள் மாத்திரம் உம்மு ஸலமா ரலியல்லாஹு அன்ஹா தான் அதிகமாக அந்த மாதிரி ஹதீஸுகள் அறிவித்திருக்கிறார்கள். அதன் வழியாக நமக்கு நிறைய கிடைத்திருக்கிறது. குறிப்பாக பெண்களுக்கான மாதவிடாயை குறித்த ஏராளமான ஹதீஸுகள் உம்மு ஸலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நீண்ட ஆயுளை அல்லாஹ் கொடுத்தான். சுமார் 90 வயது, ஒரு சில அறிவிப்புகளில் சுமார் 84 வயது வரை வாழ்ந்து மிகப்பெரிய மூதாட்டியாக வாழ்ந்த காலத்தின் முஸ்லிம்களுக்கெல்லாம் நல்லா ஆலோசனை சொல்லக்கூடிய அற்புதமான பெண்ணாக திகழ்ந்தார்கள் உம்மு ஸலமா ரலியல்லாஹு அன்ஹா. ஆலோசனை சொல்லுவதிலும் நல்ல விஷயங்களுக்காக வேண்டி ஹிஜ்ரத் போன்ற விஷயங்களில் உம்மு ஸலமா பாடுபட்டதை போன்றும் எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா நவீன காலத்து பெண்களுக்கும் உம்மு ஸலமா ரலியல்லாஹு அன்ஹாவை போன்ற தீர்க்கமான அறிவை, மார்க்கப்பற்றை, தொலைநோக்கை, பொறுமையை இவைகளையெல்லாம் அல்லாஹு தஆலா வழங்குவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.